மோட்டர் ரெடியாக எடுத்து வச்சிடுறாங்க. போன வருடங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மோட்டர் ரெடியாக எடுத்து வச்சுட்டு ஒரே நாளில் மழை நீர் வடிந்தது. மோட்டர் வச்சு எடுக்கிறதுக்காக நீங்கள் நாலாயிரம் கோடி கொடுத்தீங்க. இந்த இந்த ஸ்டாம் ப்ராஜெக்ட் ஒழுங்காக ஒர்க் ஆகுதா அப்படின்றது, மழை நீர் அதில் வடியுதா அப்படின்றத வச்சு நமக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அந்த ஃப்ளூயிட் ஃப்ளோ அப்படின்றது வந்து நீங்கள் சரியாக பண்ணியிருக்கணும். அதனுடைய ப்ராஜெக்ட்ஸை ஒழுங்காக நீங்கள் செய்திருக்கணும். நீங்கள் வந்து நமக்கு வந்து தகவல் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுற பில்டருக்கெல்லாம் அந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்என்டி மாதிரி ஒரு குரூப் பண்ண வேண்டிய அந்த ப்ராஜெக்டை மல்டிபிள் பீப்புளுக்கு பிரித்து கொடுத்து அப்பார்ட்மெண்ட் கட்டக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய பில்டர்ஸ்க்கு கூட அந்த ப்ராஜெக்டை ஒவ்வொரு இடத்துல அங்கங்கே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு வந் வந்திருக்கிறது பார்க்கலாம். அப்போ இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உண்மையிலேயே அந்த மழை, அந்த ரெயின் வாட்டர் வந்து கரெக்டாக அது போச்சு அப்படின்னா நம்ம ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடலாம், தப்பு கிடையாது. எல்லா கான்ட்ராக்டர்ஸுக்கும் நம்ம வந்து அந்த கோஆர்டினேட்டர் கோஆர்டினேட்டருக்கும் நம்ம ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம், பாராட்டலாம், தவறு கிடையாது. அந்த மாதிரி போகலை அப்படின்னா அந்த ஃபெயிலியரை அரசாங்கம் ஒத்துக்கணும். ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸ்பர்ட்ஸ், ஐஐடி எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு ப்ராஜெக்ட் கேளுங்க, மாணவர்கள்ட்ட கேளுங்க. இது அவங்க வந்து இதை வந்து ஐடியா சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அப்போ இதுக்காக நீங்கள் வேர்ல்டு பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கிறீங்க, ஜெர்மன் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கிறீங்க, என்ன இதெல்லாம் நீங்கள் வந்து திரும்பி அடைக்கணும். பார்க்கலாம் இந்த மழைநீர் இதனுடைய அந்த.